நாடகம் அவன் மாறிவிட்டான் அங்கம் 22. பங்கெடுத்துக் கொள்ளும் கலைஞர்கள் ஜெகன், தமிழ்கிழவன். ஆக்கம் இயக்கம் TRT Tamil Olli.
வணக்கம் அண்ணே. எங்க கண்ணாலே பிறகு
ஆமா, நானும் இப்படியே ஓடிக்கொண்டு திரிகிறேன் தம்பி.
எங்க பார்த்தாலும் கேமராவோட நிற்பீங்களா நீங்க?
கேமரா வந்து கொண்டு ஓடி திரிகிறேன். ஒரு பொழுதுபோக்கு மாதிரி செய்து கொண்டிருக்கிறேன். அதனால சந்திக்கிறதுக்கு நேரம் இல்லை உங்களை.
அப்படிதான் சொல்றது. ஆனா எங்க பார்த்தாலும் அந்த இடத்துல நீங்கள் நிற்பீங்க. திருவிழா என்றால் நீங்கள் தான், கோயில்ல பூசை என்றால் நீங்க தான், கொண்டாட்டம் என்றால் நீங்க தான், அங்கே நீங்க தான் உங்களை தான் பார்க்கக்கூடியா இருக்குது.
ஐயன் இடத்துல நிற்கிறான்னு சொல்றீங்களோ? அப்படி இல்லையே.
ஐயட்ட இடத்துல இல்ல, திருவிழாண்டா அங்க அதுல ஒரு பேனர் இருக்கும், அங்க பக்கத்துல Tamil கிழவன் இருக்குமே.
ஆமாம் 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 ஆமாம், ஏதோ செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு மனச்சந்தோஷம் இது. இப்ப நான் தெரியும் தானே
ஓ, எத்தனை வியூவர்ஸ் இருக்கு உங்களுக்கு இப்போது?
எனக்கு இப்ப எக்கச்சக்கமா இருக்கிறேன். ஆனா 40-45,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறேன்.
அப்போ என்ன அந்த மாதிரி அள்ளுது ஒன்று
ஓ, அள்ளுது என்ன அள்ளுது?
இல்லை சொல்றாங்க யூடியூப்ல அந்த மாதிரி காசு வருமானு சொல்றாங்க.
ஐயா, அது என்ன பேசுகிறீங்க? அதை ஏன் பேசுறேன்? அந்த மாதிரி தான் காசு வருது. நாங்கள் செலவழிக்கிற காசுக்கும் பெட்ரோல் காசுக்கும் சாமான் வேண்டி சமைக்கிற காசுக்கும் வராது. ஆனால் ஒரு இதே நேரத்தில் நான் போய் ஒரு ரெஸ்டாரண்ட்ல கழுவல் வேலை செய்தால் ஒரு நாளைக்கு 80 யூரோ உழைச்சி கொண்டு வருவேன். சரி, ஆனால் இதுக்கு அதே அளவு நேரம் ஒரு வீடியோ போடுறதுக்கு வேணும். 8 யூரோ, 8 மணி நேரம் வேணும் ஒரு வீடியோ போடுறதுக்கு அங்கே. ஆனால் வார காசு ஒரு சொட்டு தான் என்ன.
அப்படி நாங்கள் எல்லாம் நல்ல வசதியா இருக்கிறாங்க யூடியூப்காரர் எல்லாரும்.
அது அங்கே அங்கே வியூவர்ஸ் கூட அங்கത്തെ நிகழ்வுகளை பார்க்கறதுக்குண்டே வெளிநாட்டில் ஜனங்கள் இருக்கப்பா. சரிகோ, இதுகள் பார்க்க பார்க்க அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொண்டுது. சரிகோ, அதுதான் அங்கே அங்கத்தையும் இங்கத்தையும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
முதல்ல வெளிநாட்டு உணர்வாளரும் காசுல அள்ளி கொடுக்கணும் என்ன
அப்படி என்று நான் இதை பற்றி என்ன கேட்காரீங்க?
இல்லை சில உணர்வார் போட்டோன்னே டக்குன்னு இந்த இங்கே தெரியும் உணர்வாளர்கள் இருக்கணும் தானே.
நான் இருக்கலாம் அப்படி ஒரு அன்பு பாசம் அவையில அவைய இதுகளில் ஒரு ஈர்ப்பு.
ஓ
அந்த ஈர்ப்பால எங்கேயும் இருக்குத்தானே. அப்படி ஒரு ஈர்ப்பு வந்தா நாங்கள் கொடுப்போம் என்ன. சரியே,
சரி சரி.
அது சரி. அப்பா சுகமா இருக்கிறாரு. இதுக்கு இந்த இதாக விழுங்க. நாங்களும் வந்து நாங்கள் கனகாலம் வரைக்கும் அப்பா சுகமா இருக்கிறாரு. எங்க நான் போன ஒரு யூடியூப்ல கண்ட நான் இங்கே
அவருக்கு ஊர்ல நிற்கிறார் கொஞ்சம் தெரிஞ்ச அம்மாண்ட பிறகு அப்படி ஊருக்கு போனவர் அப்படி அங்கதான் கொஞ்சம் நிற்கிறாங்க ஆறுதலை காட்டி அங்கே போனவர்.
ஆமா மோசம் போனா பிறகு அங்கே ஓடுது. அப்ப நான் இங்கே ஒரு பேட்டியான சொல்லி 2-3 தரம் கேட்டேன். நான் ஒரு பேட்டி கொண்டு தாருங்க, பேட்டி கொண்டு தாருங்க.
அவர் கொஞ்சம் வெக்கம் தானே, பெருசாக கதைக்க மாட்டாரு. உங்களுக்கு
அப்ப என்ன அப்படி சொல்றீங்க நீர்? நான் இங்க பார்த்தேன், இப்ப பார்த்தேன், இப்பவும் பார்த்துட்டு வாரேன். அங்கே ஒரு யூடியூப்காரி ஒரு யூடியூப் எடுக்கிறா. அவன் யூடியூப்ல ஒரு 2-3 தரம் பார்த்துட்டேன், ஒரு பொம்பளை.
அவங்க தோட்டம் செய்கிறாருன்னு சொல்லி போட்டு அவங்க போய் எடுத்து என்ன செய்யறது? சும்மா ஒரு வாரங்கள் தானே கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன் நான்.
அப்ப இங்க வார நோக்கம் இல்லையே அவருக்கு.
வாரம் நாம் போனவர் தெரியும், கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் நாங்கள் நிற்கிறது அவர் கொஞ்சம் செஞ்சது சரியா கவலைப்படுறாரு அம்மாண்டதால. அதால கொஞ்சம் நாளைக்கு அங்கே நின்றுட்டு வரட்டும், நாங்கள் தான் விட்டு நாங்கள் கொஞ்சம் நாளைக்கு போட்டு வரட்டுமெண்டு.
ஆனால் ஒரு விஷயம் சொல்றேன், கணக்க அங்க ஊர்ல பழக விடாதீங்க அவரை.
என்ன ஊர்ல அவர் வாழ்ந்த ஊரு அங்கே என்ன வளர்றத வளர்றா வளர்றவங்க
என்ன பழகிறது? சில நேரங்கள்ல எனக்கண்ட ஒரு சமயோசிதமா கிடக்குது, ஒரு சந்தேகமா இருக்குது.
என்ன சொல்றீங்க?
இல்லை, ஏன் அவர் எனக்கு பேட்டி தரையில அவங்க பேட்டி கொடுக்கணும்.
நீங்க பேட்டிய ஒரு விஷயம் இல்லை. அங்கே வந்து இந்த இதெல்லாம் பொதுவாக ஈடுபடைக்க தெரியும். அங்கே யூடியூப்காரர் எங்கேருந்து தொழில் தெரியுதா தானே,
வெளிநாட்டுல இருந்து வந்த வேண்டாம் என்னால் டக்குன்னு போய் பிடிச்சி போடுவேன். என்ன
அது அப்படித்தான் நடந்திருக்கு. ஒரு நிறைய நடக்குது இப்ப.
சரி, அது நான் தான் ஒன்றும் கதைக்க விரும்ப இல்லை. ஆனால் எனக்கு சில மெசேஜ்கள் அங்கிருந்து வந்தது.
என்ன
அதுதான் நான் சொல்றேன்.
என்ன சொல்றீங்க? அதற்கு பண்ணா உங்களோட ஒரு சந்தேகம் ஒன்று கேட்க இருக்கிறேன். இப்ப அங்க இருக்கிற யூடியூப்காரருக்கு இங்கே எங்க யூடியூப்காரர் பேர் இருக்கணும், அங்க இருக்கிற ஆட்கள் அந்த இதுக்கு அளவுக்கு யூடியூப் அளவுக்கு இங்க இருக்கிற ஆட்களால பெருசா வர முடியாம இருக்குது.
அது நல்ல கேள்வி, நியாயமான கேள்வி தான் கேட்டிருக்கிறீர்கள். என்னன்னு சொன்னால், நாங்கள் இங்கே இருந்து அங்கே இருந்து இங்கே வந்து எங்கள்ட தாய் நாட்டை பிரிஞ்சு வந்திருக்கிறோம். வந்த நாங்கள் எங்கள்ட பழைய வாழ்க்கைகளை எல்லாம் அடைய முடியாமல் இருக்கிறோம். இப்ப சில பேர் போய் பார்த்து கொண்டு வருகிறேன், சில போக முடியாத ஆட்கள் இருக்கிறேன். அப்ப அவங்க என்ன செய்கிறாங்க என்று சொன்னால் பாருங்க, பனை, வேலி, வயல், மற்றது அங்கத்து இயற்கையான வளங்கள், இயற்கையான காட்சிகளை எல்லாம் படம் பிடிச்சு பனை மட்டையும் தென்னோடையையும் கிடுகு வேலிகளையும் அதுகளையும் இதுகளையும் மீன் பிடிக்கிறதையும் இதன்றதையும் போட்டு கொண்டிருக்கிறேன். இதை பார்க்க பார்க்க எங்கள்ட மனசுல ஒரு கிளர்ச்சி வருது. எங்களுக்கு அங்க அந்த ஊர்ல இருக்கிற மாதிரியான உணர்வு எனக்கே வருது. அப்ப இங்கே நான் ஊருக்கு போயாருனா, ஆனால் இங்கே ஆட்கள் வந்து இத்தனை பேர் போக முடியாத ஆட்கள் கூட இருக்கிறேன். அந்த ரிஃப்யூஜி, அதாவது வந்து அகதி அந்தஸ்தோட நான் போக முடியாத ஆட்கள் இருக்கு. இவங்களுக்கெல்லாம் இதை பார்க்க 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 ஆசையா இருக்கு. சரி, அப்ப பார்க்கிறேன், நிறைய பேர் பார்க்கிறேன். ஆனா எங்கண்ட அப்படி இல்லை. எங்கண்ட இதுகள் வந்து எங்கண்ட ஊர்ல இருக்கிறாக்கள், இந்தியா அப்படியான இடங்கள்ல இருக்கிறாக்கள்லாம் பார்க்கிறேன். சரியோ? ஆனால் இந்த பார்வையாளருக்கும் இந்த பார்வையாளர்களுக்கும் இந்த நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
இப்ப நான் பார்த்த அளவுல நீங்களால அப்படி அவர்களால் வர முடியாத காரணம் என்னன்னு சொன்னா, அவர்கள் இந்த போடுற டைட்டில் இருக்கிறது தானே, அந்த அளவுக்கு டைட்டில் நீங்க போடுறீங்க இல்லை.
ஓ
இப்போ உதாரணத்துக்கு வெள்ளவத்தையில் வெடிப்பு 42 பேர் பலி என்று போடுவார்கள்.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் வெள்ளவத்தையில் வெடிச்சது காசிலன்றா இருக்கும், 42 பேர் செத்தது இங்கே ஒரு வெளிநாட்டிலேயா இருக்கும்.
வெளிநாட்டிலேயா இருக்குமோ?
அப்ப அந்த வெள்ளவத்தில் வெடிப்புனா இடக்கு வெள்ளவத்தில் போய் பார்ப்பாங்க இல்லையா?
அது சரி. அப்படி
அதாவது அது பொய்யா தங்க உள்ள வேலை பண்றாங்க.
பொய் வேணும் யூடியூபர்ஸ்ல. அதாவது வந்து டைட்டில் வந்து பொய் உண்மை கலந்த பொய்யா இருக்கும். அதுதான். அப்படி இருந்தா தான் யூடியூப் ஓடும்.
சம்பந்தமே இல்லாமல் சில தயாரிப்பு சம்பந்தமே இல்லாமல் இருக்கும்.
சம்பந்தம் இல்லாத இருந்தாலும் ஒரு சின்ன சம்பந்தம் இருக்கும். அதே பக்குவமா அடுத்து போடணும். சரி, அப்படித்தான் போட்டு ஓடுது. ஆனா எங்களால அப்படி செய்ய முடியாது.
உதாரணத்துக்கு எடுத்தா விஜய் வீட்டில் சிவமான்னு சொல்லியிருப்பார்கள். விஜய் நடித்த படங்கள் எல்லாம் போட்டு வந்து கடைசியில் விஜய் வீட்டு நாய் செத்து போச்சுன்னு கடைசியாக போட்டு விடுவாங்க.
அப்படி போட்டு விடுவேன் என்ன?
அதான் இந்த யூடியூப் இது.
அப்படி நாங்கள் வர வேணும்ன்ற அவசியம் இல்லை எனக்கு. அப்ப சரி தம்பி, நான் என்னன்னு சொன்னேன், என்ன பிரச்சனை என்று சொன்னால், நீர் இப்படி அக்கறையா என்ன விசாரிக்கிறீர், இந்த யூடியூப்களை பற்றி எல்லாம் கேட்கிறீர் கொள்றீர் அன்னைக்கு நானும் உடைய விஷயத்துல கொஞ்சம் அக்கறையா சில விஷயங்களை சொல்ல விரும்புறேன். என்ன விஷயம் என்று சொன்னால், நான் ரெண்டு மூன்று விஷயங்கள் காதுல கேள்விப்பட்டேன். சரியோ, என்ன கேள்விப்பட்டேன் நான் என்று அது எனக்கு சொல்ல பக்கமாக தான் கிடக்குது மாதிரி. அப்பாவை நீங்கள் கூப்பிடுங்க தம்பி, அங்கே இருக்க விடாதீங்க. சரியோ?
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்லை, அங்கே வந்து அந்த அவரை பற்றி சில விஷயங்கள் கேள்விப்பட்டது எனக்கு கொஞ்சம் அப்படியா கிடக்குது. என்னென்று சொன்னால், நேற்றும் அவன் வந்து சொன்னவன் என்று மச்சன் கரப்புடியன் தான் அங்கே இருக்கிறான். அவன் சொன்னான், இவர் யாருடைய யாழ்ப்பாணத்தில் அந்த இந்த சினிமாவிலே என்ன படமும் அமரனோ என்ன ஒரு படம் பார்த்து கொண்டிருந்தவர், ரெண்டு பேரும் உண்டா இதுல போய் சாப்பிட்டதே என்று சொல்லி ஒரு பொம்பளையோட சம்பந்தப்படுத்தி பேசினவன். நான் அதை நம்பியில தம்பி, இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு இதாக இருக்கு. அவரும் என்னோட அந்த மாதிரி தான் விளங்கினவர்.
சரி சரி, பெரியப்பாண்ட பிள்ளைகளை அப்படி யாராவது இருக்கு நினைக்கிறேன்.
அப்படியா இருக்கும் நினைக்கிறீரோ?
அதான் நான் நினைக்கிறேன்.
சரி, அது அப்படி நீங்க நினைச்சு கொண்டால் நான் நினைச்சதுதான் தப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அவரை அங்கே வச்சிருக்கானுங்க, கூப்பிடுவோம்.
சரி, சந்திச்ச சந்தோஷம். உங்களோட வேலையை கோட்டு பண்ணிக்கிற படம் நீங்கள் நடத்துங்க. சரி, ஓகே.
சரி சரி சரி, ஏதோ நான் சொல்றதை சொல்லி போட்டேன்.
என்ன இல்லை நான் பார்க்கணும்.
கொண்டேன்.
ஓ சரி, ஓகே ஓகே.
ஓகே,
நேர்கள் இதுவரை கேட்டது நாடகம் அவன் மாறிவிட்டான் அங்கம் 22. பங்கெடுத்துக் கொண்ட கலைஞர்கள் ஜெகன், தமிழ்கிழவன். ஆக்கம் இயக்கம் TRT Tamil Oli.